இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகளமான வீதி விபத்துக்கள் நடக்குது. இந்த வீதி விபத்து எதனால் நடக்குது, ஏன் இதற்கு காரணம் என்னென்று உங்களால் சொல்ல முடியுமா?
நிதானம் குறைச்சல், கவனம் இல்லை. இப்போ டிப்பர் எல்லாம் வருது. டிப்பர் வருதுன்னொடனே ஒரு ஆள் போனோடனே அங்கேருந்து ஓவர் ஸ்பீடில் வராங்க. ஆள் இங்கால நிற்கிது, பக்கத்தில் நிற்கிதுன்னு டக்குண்டு ஆக்களை பார்க்காம வெட்டி வராங்க.
எல்லாரும் அந்த ரோட்டு கரையாகவே எல்லாம் பார்க் பண்ணிட்டு போகிறாங்க. என்னென்னு சொல்கிறது, அந்த வீதியை ஒழுங்கா பெருசாக கடைப்பிடிக்கிறது இல்லை இங்கே ஒருத்தரும். என்னோட மஞ்சள் கோட்லேயே லைன்லேயே நிப்பாட்டிட்டு போயிடுவாங்க.
இளம் பொடியல் பிள்ளைகள் லைசன்ஸ் இல்லாமல் ஓடுது. அதை கவனிக்கிறதுக்கு போலீஸ் திணைக்களமோ இல்லாட்டி போலீஸ் திணைக்களம் ஏதோ ஒரு வகையில் உடந்தையாக தான் இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து இதை ஏன் கவனிக்கிறாங்கல்ல?
இன்றைக்கு ட்ரையல் ஓடுனா நாளைக்கு லைசன்ஸ் எடுக்கலாம். இப்படியான ஒழுங்கினங்கள் இருக்கிறதால விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது.
படித்து எக்ஸாம் எழுதி எடுக்கணும்னு யோசனை வேறு இல்லை. காசை யார்கிட்டையும் கொடுத்துட்டு அந்த லஞ்சம் வாங்கி போட்டு அந்த அப்படி எழுதுறது தான் எடுக்கிறது தான் கூட.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகளமான வீதி விபத்துக்கள் நடக்குது.
ஆ.
இந்த வீதி விபத்து எதனால் நடக்குது, ஏன் இதற்கு காரணம் என்னென்று உங்களால் சொல்ல முடியுமா?
வீதி விபத்து வந்து என்னத்துக்காக நடக்கிறதுண்டா, ஒரு சிக்னல் சந்திகளில் சிக்னல் விழுந்தா கூட அந்த போலீஸ் உத்தியோகத்தர் நல்ல கடமையில் இல்லை. அதுக்காண்டி அந்த மக்கள் எல்லாம் அந்த சிக்னல் விழுந்த ஐயோடையும் விழுந்த நிற்கதானே அந்த மக்கள் போயினோம். அதால் அவசரப்பட்டு ஒன்று கூடி அதால் ஒன்றோட ஒன்று முட்டுப்பட்டு அதால் வீதி விபத்து ஆகுது, மரணம் ஏற்படுது. அப்போ மரணத்தால் காரணம் வந்து போலீஸ் உத்தியோகத்தர் இந்த இதெல்லாம் பன் பன்வையாக்கி அதில் போலீஸ் உத்தியோகத்தரே இல்லை. அப்போ சனமெல்லாம் அதுக்காலே போகுது, அங்கேருந்து வார வாரம் ஒன்றோட ஒன்றா முட்டுப்பாடுது. அப்போ இதால் ஒரு தீர்வும் இல்லை. இப்போ போலீஸ் உத்தியோகத்தர் தான் ஒரு நாள் நிற்கிறார்கள், ஒரு நாள் இல்லை. இப்போ இந்த கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து நிற்கிறார்கள். இப்போ இந்த அங்கால ஆக்களை காண கிடைக்காது. அப்போ இதால் வீதி விபத்து ஏற்படுறது காரணம், மரணம் ஏற்படுறதுக்கு காரணம்.
இந்த நகர பகுதிக்குள்ளேயே வாகனங்கள் வந்து வாகனத்தின் வேகத்தின் எல்லைகள் காணப்படுது. அப்படி இருந்துமே அதிக வேகமாக பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. இது இதுக்கு வந்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுக்கு வந்து நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கிறேன்டா போலீஸ் உத்தியோகத்தர் வந்து மூலத்துக்கு மூலம் சந்தியால நின்று சிக்னல் சந்தியால நின்று போலீஸ் உத்தியோகத்தர் கடமையில் ஈடுபடணும். அதுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்.
இப்போ அநேகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் சில நேரங்களில் இருந்தாலும் கூட அதை மீறியும் சிலர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுறாங்க. ஒரு உயிரின் மதிப்பு தெரியாமல் இந்த வாகனங்களை அதிகமாக செலுத்துகிறாங்க.
ஏன் அந்த ம அவங்க உணர்ந்து கொள்றாங்க இல்லை இந்த விஷயத்துங்க விதி விடயங்கள்ல?
அது உயிரின மதிப்பு தெரியாத வந்து அது போலீஸ் நின்றாலும் லைசன்ஸ் இல்லாத ஆட்கள் அவங்க இவங்கெல்லாம் அப்படி ஓடி திரியிறாங்க. மற்றவங்க வந்து அந்த களவா லைசன்ஸ் எடுத்த ஆட்களும் அப்படி ஓடுறாங்க. மற்றது வந்து இந்த இதுவெல்லாம் பிரச்சனை, போலீஸு இல்லாதான் பிரச்சனை.
இப்போ நாட்டில் வந்து இந்த அரசாங்கம் முதல்ல வரும்போது Clean SriLanka திட்டம் ஒன்று கொண்டு வந்தது. இந்த Clean SriLanka திட்டம் மூலம் இந்த வாகன உதிரி பாகங்களை அகற்றணும், அதனால விபத்துக்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி இப்போ தற்போதும் இந்த எல்லா விபத்துக்கு பிறகு இந்த நடவடிக்கையை கையில் எடுத்திருக்கிறாங்க. பாடசாலை மாணவர்களுக்கு வந்து நல்ல நல்ல நிறைய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்போ இந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில ஈடுபடலைன்னு நினைக்கிறீங்களா?
போலீஸ் உத்தியோகத்தின்னு சொல்ல இயலாது, மக்களே மனதான குறைவுகள் இருக்குது சனத்தில். போலீஸ் உத்தியோகத்திலேயே சொல்ல இயலாது. ஆனால் கடமையில் ஈடுபட்டால் தொடர்ந்து நிற்கணும். இது ஒரு நாள் நின்றுட்டு ஒரு நாள் இல்லாட்டி அது மக்களுக்கு சிரமம் பிடிச்ச வேலை. இதை ஒன் வே ஆக்கின அப்புறம் அங்கே ஸ்டாண்டர்ட் ரோட்டுக்கா ஃபுல்லாக க்ரோட் ஆகிடும், அதுக்காக போய் வேற இல்லாது ஸ்டாண்ட் ரோட்டுக்காக போயிடும். அங்கெல்லாம் லைனில் Traffic போலீஸே இல்லை ஸ்டாண்டர்ட் ரோட் பக்கம். அப்போ சனம் எல்லாம் அதுக்காலம் போய் இதுக்காலம் ஒன் வே ஆக்கி இதுக்காலம் போகுது சனங்கள். அப்போ என்ன செய்யணும்? ஒன்றும் செய்யலை. ஒன் வே ஆக்கி யோசனை இல்லையே.
இப்போ இந்த நாட்டில் வந்து அதிகமான வீதி விபத்துக்கள் ஏற்படுது. அதுவும் பார்க்க போனோம்னு சொன்னால் இப்போ யாழ் நகர்லேயும் இந்த மோட்டார் சைக்கிள் விபத்துக்கள் தான் அதிகமாக காணப்படுது.
கூட
இது எதனால இந்த இது நடக்குது?
நிதானம் குறைச்சல், கவனம் இல்லை. இப்போ டிப்பர் எல்லாம் வருது. டிப்பர் வருதுன்னொடனே ஒரு ஆள் போனோடனே அங்கேருந்து ஓவர் ஸ்பீடில் வராங்க. ஆள் இங்கால நிற்கிது, பக்கத்தில் நிற்கிதுன்னு டக்குண்டு ஆக்களை பார்க்காம வெட்டி வராங்க. நான் அண்டைய கோபாச்சந்தியில் வந்தேன். நான் கோபாச்சந்தியில் மோட்டார் சைக்கிளில் வாரேன். சிக்கினால் பிள்ளையில அவருக்கு பிள்ளையில எனக்கு விழுந்துடுது. நான் வரும்போது டிப்பர் அங்கேருந்து நேராக வருது. நான் பிரேக் அடிச்சிட்டேன். அப்போ போலீஸுக்காரன் அங்கால போன உடனே அவரை பிடிச்சி போட்டான். பிடிச்சி என்னான்னு லைசன்ஸ் எல்லாம் பார்த்தான். அப்போ நேற்று நேற்று மருதராமடம் கற்ப பிள்ளையால் பாருங்காட்சியில் அவர் வயசு ஐயா புஷ் சைக்கிளில் அங்கெல்லாம் இங்கெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் போனவர். போகும்போது அங்கே இருந்து வந்த மோட்டர் பைக்கில் அடித்து அந்த ஆள் விழுந்து பின்னால் வந்த மூன்று பைக்கில் மோதி விபத்தில் ஏற்பட்டிருக்கு.
இது எதனால ஏற்படுது? ஏன் இந்த கவனம் குறைவாக வாராங்க?
இதனால் கவன தாங்கள் இப்போ வந்து நாங்கள் நானெல்லாம் வேலையை போ வேலைக்கு வலிக்கிட்டால் ஒரு அரை மணி தான் ஒரு மணி தான் முந்தி தான் வலிக்கிறது. ஏன்னா நான் அங்கே கடை வழியே இருந்தால் ஆறுதலாக ஸ்லோவாக தான் போகிறது. இது அப்படி இல்லை, மட்டும் மட்டும் நேரத்தில் வலிக்கிட்டு வந்து போய் போய் சேர வேணுமென்று போகணும். அன்றைக்கெல்லாம் நீர்வழியில் ஒரு ஹைஸ் வேன் வந்தது. விடிய கல்யாணம் விட்டு திருமணம் திருமண அழைப்புக்காக வேன் போனது. ஹைஸ் வேன் வேன் போய் கொண்டு கேட்க டக்குண்டு அந்த நீர்வேலி பெண்டு உண்டு, புதர் மரத்தடி பெண்டு, அதில் வேறு ஓவர் ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணினா போய் கொண்டு அந்த அந்த வீட்டையும் உடைச்சி போஸ்டையும் உடைச்சி உள்ளுக்கு போய் ஆளையே காயம்.
நிதானம் நிதானம் இல்லாத தான் வாகனம் லைசன்ஸு சும்மா கொடுக்குறாங்க. லைசன்ஸு கொடுத்து இல்லை கொடுக்குறாங்க. அப்படி
இப்ப இந்த போ இந்த கடமையில ஈடுபடுற போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவங்க இந்த கடமையில ஈடுபடுற இல்லைன்னு மக்கள் நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, இப்போ சிக்னல் சந்திகளாக இருக்கட்டும், ஒன் வேன்னு போர்ட் போட்டிருக்கு, அந்த ஒன் வேன் போர்ட் போட்டிருக்கிறத பார்க்காமல் உள்ளுக்கு போகிறாங்க. சிக்னல் சந்தியில சிக்னல் வந்து எப்படி கடைபிடிக்கணும்னு தெரியாமல் வாகனங்களை செலுத்துறாங்க. அப்போ ஏன் இந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து இந்த கடமையில ஈடுபட்டு இதை குறைக்கிறதில்ல?
போலீஸ்கார தங்களை போலீஸ்கார தங்களோட கடமை செய்கிறார்கள். இன்றைக்கு நகரசபை கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டு யாழ்ப்பாணம் நகரம் இங்கே இதில் இந்த இந்த சந்தியிலேருந்து இந்த சந்தியில இருந்து கொட்டடி சந்தியில இருந்து அங்கே காவேரி ஆஸ்பத்திரி தொங்கல் வரைக்கும் கட்டுப்பாடு விதிச்சிருக்கு. என்னென்னு கேட்டால் வாகனம் ரெண்டு சைக்கிள் அந்த பார்க்கிங் என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த பார்க்கிங்கில் விடணும். அதை விட மேலதிகமாக பார்க்கிங் இருக்குது, அதில் விடலாம். கொண்டு வந்து ரோட்டு சைட் வழியாக விடுறது. இந்த ரோட்டு சைட் வழியாக விட்டால் இப்படி சைடில் விட்டால் அடுத்த வாகனம் போக கஷ்டம், போயிடாது. அடுத்தவன் மோட்டர் சைக்கிளில் போயிடாது. அதை விட விட இப்போ வார போலீஸ் கட்டுப்பாடு வச்சு திரும்ப திரும்ப கொண்டு கொண்டு வரல வந்து இப்போ ஒரு வாகனம் விட்டால் சைக்கிளை தா கொடுக்காம தூக்கி கொண்டு போடுவேன். ஏன் இதில் விட்டாலும் உடனே ஒரு கதையும் இல்லை. லைசன்ஸை பறித்து போட்டு இன்சூரன்ஸ் டேக்ஸையும் பறிச்சு கொண்டு போகணும். போயிட்டு எழுதுறான் விட்டாச்சு.
நீங்க வந்து ஐயா ஆற Clean SriLanka திட்டத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த அந்த ரோட்டு வந்து இப்போ கேள்விப்பட்டிருக்கேன், என்ன இதுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. அந்த இந்த இது ஒன் வே ரோட்டு ஆக்கிட்டாங்க. இந்த இதில் டவுனுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற அது. இப்போ இதில் பாருங்க, இதில் பாருங்க, ஒரு மத்தியானம் பின்னிற சைடு வாகனம் விலத்தில சின்ன இடம். அங்கே கொட்டடி சந்தி வரைக்கும் ரெண்டு வாகனம் இல்லைன்னா கன நேரமாக சிக்கனில் நிற்கும் சந்தி. வாகனம் கூட தாழ்மாத்திரம் வாகனத்திற்கு இடம் பத்தாது. த நகர வழியாக ஓடலாம், கிராமம் வழியாக, கிராமங்கள் உங்களை வழியாக வெள்ளை வழியாக அங்கே பக்கம் ஓடலாம். இங்கே வந்து ஒரு வாகனத்துக்கு பாரு, வாகனம் பிளத்தில அங்கே தொங்கல் வரைக்கும் நிற்கும் பாருங்க. அப்போ வாகனங்கள் கூடி போச்சு. மோட்டர் பைக்கில் திரும்பவும் வா வாகனங்கள் நிற்கிற வாகனத்தை காணாமல் அரசாங்கம் வாகனத்தை இறக்குது இறக்குது.
இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
இப்போ கொழும்புல பாருங்க, கொழும்புல பாருங்க, நான் கொழும்பு போடுறேன் டெய்லி.
இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை?
கொழும்புல பாருங்க, பொம்பளைகள் சைக்கிள் ஓடுற குறைவு, மிக குறைவு இல்லை. அதை விட அங்கே சைக்கிள் ஆம்பளைகள் ஓடுறது எண்டோ சைக்கிள்லாம் கூடுதலாக நிற்கிது. தெரியும். இங்கே வந்து பல்சர்கள் அது இது வந்து பெரிய சைக்கிள்கள் கொண்டு வந்து இறக்குமதி செய்கிறாங்க. என்னத்துக்காக இறக்குறாங்க? யாழ்ப்பாணத்து மக்கள் போட்டு அழிஞ்சு போகும்.
இப்ப என்னண்டா ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க கொழும்புல வாகனங்கள் ஒழுங்குபடுத்த பாத்தீங்கண்டா, ஓ அங்க வந்து ஒரு ஆட்டோவை எடுத்தோம்னு சொன்னா ஒரு ஆரம்பத்துல எப்படி ஆட்டோவை வாங்குறாங்களோ அதே போலதான் ஓடுறாங்க, சரியா?
அப்போ என்னென்னு இடம் வெளிநாட்டுக்கு ஒரு அந்த நெரிசலிலும் ஆக்சிடென்ட் குறைவு, ஆக்சிடென்ட் குறைவு போகல.
ஆனால் இங்க யாழ்ப்பாண பகுதிகளில் வாகனங்கள் எடுத்தோம்னு சொன்னா அதை அலங்காரம் செய்யற வீதம் வந்து கூட இருக்கு.
அலங்காரம்
லைட்டுகளா இருக்கட்டும், ஒளியா இருக்கட்டும், அந்த கோனா இருக்கட்டும், எல்லாமே சத்தம் கூட.
இப்போ என்ன நடந்தன, இப்போ நாங்கள் நீங்களும் இதில் நிற்கிறீர்கள், சிக்னல் அந்த சிக்னல் பிள்ளைகளை. அப்போ தாங்கள் பெருசாக இருந்தோடனே டக்குன்னு தாங்கள் பெரிய ஆகணும்னு அதே ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போகிறது. நாங்களே நிற்கிறோம், என்னத்துக்கு நிற்கிறோம்? சிக்னல் பிள்ளை சிக்னல். அந்த ரயில்வே ரயில்வே ஆக்சிடென்ட்டை பாருங்க, ரயில்வே ஆக்சிடென்ட்டு கடவாக போட்டுட்டான். கடவை என்னது போட்டது?
டேஞ்சல் போகக்கூடாது. அதையும் மீறி வெட்டி ஓடினா என்ன நடக்கும்? ட்ரெயின் வந்தால் அது நாங்கள்லாம் தீர்மானிக்கணும், மக்கள்லாம் அவை தீர்மானிக்கணும். இப்போ நான் இருக்கிறேன், ட்ரெயின் நிற்கிது, ட்ரெயின் வருது, அங்கே வந்துட்டு தொங்கலில் வருது, ரெண்டு பேர் வரணும். ரெண்டு பேர் வந்து அவன் பேய்க்கிறவங்க பேர் நாங்கள் நிற்கிறோம். அதை அந்த கடவை போட்டாச்சு, அதை வெட்டி போகலாம். யாருக்கு ஆகுது? வாகனம் ஓடுறது எல்லாம் புல புல வாகனம் புல நூற்றுக்கு நூறு புல.
நாட்டில் வந்து தற்போது அதிகளவான வீதி விபத்துக்கள் வந்து ஏற்படுது. இப்போ அண்மையில் கூட கேள்விப்பட்டிருக்கீங்களா, எல்லை விபத்து ஏற்பட்டு ஒரு பஸ் மோதி எத்தனையோ பேர் உயிரிழந்தாங்க. ஓ அதே மாதிரி இப்போ அரச போக்குவரத்தாக இருக்கட்டும், தனியார் போக்குவரத்து வாகனங்களாக இருக்கட்டும், இல்லை அவர்கள் பயன்படுத்துகிற தனி வாகனங்களாக இருக்கட்டும், எல்லாமே விபத்துக்களுக்கு உள்ளாகுது. இது எதனால் ஏற்படுது இந்த விபத்து?
என்னென்னு சொன்னால் இது இந்த எல்லாரும் இந்த ரோட்டு கரையாகவே எல்லாம் பார்க் பண்ணிட்டு போகிறாங்க. என்னென்னு சொல்கிறது, இந்த வீதியை ஒழுங்கா பெருசாக கடைப்பிடிக்கிறது இல்லை இங்கே ஒருத்தரும். என்னோட மஞ்சள் கோட்லேயே லைன்லேயே நிப்பாட்டிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் கூடுதல் ஆக்சிடென்ட். இதுலேயும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஒரு சின்ன பிள்ளை ஒன்று திருப்புற இடத்துல அவ இறங்கிட்டு கருவாடு கடைக்குள்ளே வந்துட்டா, திரும்ப அந்த பிள்ளை பைக்லேருந்து கீழே விழுந்துட்டு அப்போ ரொலி ஏறி ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. இப்போ கிட்ட இல்லை, இதை கூடுதலாக மதிக்கிற இல்லை, அதை எல்லாம் மீ மீறினம். அதான் முக்கியமான கருத்து.
இப்போ இந்த வீதி விபத்துக்களை கடைப்பிடிக்காததுக்கு காரணம் என்ன? என்னென்னு சொன்னால், அன்னு சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் போது எல்லா இதுகளையும் பரீட்சைகள் எழுதி ட்ரையல் காட்டி இவ்வாறான நடைமுறைகளுக்கு உட்படுத்தி தான் அந்த சாரதி சாரதி அனுமதி பத்திரம் வந்து வழங்குறாங்க. அதை மீறியும் எக்ஸ் இவங்கள் வந்து அதிகமான வேகங்களை வேகத்தில் வாகனத்தை செலுத்துறதாக இருக்கட்டும், அந்த சிக்னல் சந்திகளை வந்து அந்த ஒழுங்குமுறையில் பின்பற்றாமல் இருக்கட்டும், வாகனங்கள் இப்போ ஒன் வேன்னு சொன்னால் அதில் போகிறது, இங்கே அங்கேருந்து வாரதுன்னு சொன்னால் இங்கேருந்து போகிறதாகவும் இருக்குது. ஏன் இந்த இதுகளை கடைபிடிக்கிறது மக்கள் வந்து கவனஈனமாக காணப்படுறாங்க?
இப்போ என்னென்னா யாழ்ப்பாணத்தில் வாகனங்கள் கூட முந்தைய மாதிரி சரியான குறைவு. இப்போ சரியான எல்லாரும் கூட கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆட்களோட வீட்டில் ஒரு ஆறு பொருள் இருப்பினம் அவையில் காசு அனுப்புகிறோம். இங்கே எல்லாரும் வாகனங்கள் எடுக்கிறது கூடுதலாக எடுத்து என்னென்னா இப்போ கொழும்பு மாதிரி அந்த நெரிசலாக வருது. இப்போ எல்லாரும் வாகனம் எடுக்கிற ஒரு வீட்லேயே மூன்று வாகனம் நிற்கும், எங்கிற வீட்லேயே நிற்கிது. அப்புறம் எல்லா வீட்லேயும் நிற்கும் தானே. நிற்கிறதால கூடுதலாக சில பேர் என்னென்னா லைசன்ஸ் இல்லாமல் இந்த பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஆட்களே இந்த அம்மாவோட பைக் எடுத்துகிட்டு ஓடுறது, ஓடிக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் வரும். அவையில் அவையில் என்னென்னா அந்த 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 எக் படித்து எக்ஸாம் எழுதி எடுக்கணும்னு யோசனை வேறு இல்லை. காசை யார்கிட்டையும் கொடுத்துட்டு அந்த லஞ்சம் வாங்கி போட்டு அந்த அப்படி எழுதுறது தான் எடுக்கிறது தான் அங்கே கூட அப்படியும் இருக்கணும். ஆனால் அப்படி நடக்கிற இப்போ தான் கொஞ்சம் இந்த க ஹஸ் என்னது இந்த ஹாஸ்பிட்டல் ரோட்டெல்லாம் இப்போ இந்த அனுரா வந்துட்டு போனது பிறகு இப்போ யாழ்ப்பாண போலீஸ்லேருந்து இதை கதைச்சு இப்போ இந்த Traffic இல்லாமல் ஆக்கியிருக்கு. பட் அதில் ஒன் வேயாக இப்போ ஒன் வே ஆக்கியிருக்கணும். அதுலலாம் பெரிய இந்த Jaffna டாக்ஸிக்கு முன்னாலே எல்லாம் ஒன் வே ஆக்கியிருக்கணும். இப்போ எல்லாம் சன நெரிசல் இல்லை, சரியாக இப்போ குறைஞ்சு கொண்டு வருது.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள், இப்போ சிக்னல் சந்திகள் ஒன் வே என்று சொன்னால் இந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து இதை ஏன் கவனிக்கிறாங்கல்ல? லைசன்ஸ் இல்லாமல் பிள்ளைகளை எடுத்துட்டு ஓடி வாரது, மற்றது அனு சாரதி அனுமதி பத்திரம் வாங்குறாக்கள் ஏன் இவ்வாறான செயற்பாடு, காசை வாங்கிட்டு சாரண சாரதி அனுமதி பத்திரம் கொடுக்கறது, ஏன் இந்த இப்படியான நடவடிக்கைகள் நடக்குது?
என்னென்னா இப்போ யாழ் யாழ்ப்பாணத்தில் பார்க்க போனால் படிப்பு வீதம் சரியாக குறைஞ்சிட்டுது. இப்போ குறைஞ்சதால் இப்போ சில பேருக்கு இப்போ எக்ஸாம் எழுத மாட்டினோம். எக்ஸாம் எழுத எக்ஸாமுக்கு என்னென்னா இந்த காசு ஏதாவது கொடுத்தா தான் அதில் பாஸ் பண்ணுற மாதிரி செய்து கொடுக்குற மாதிரி இடங்கள்ல இல்லை இருக்குது.
இந்த Clean SriLanka திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள்ற அலங்கார பொருட்களை வந்து கலட்டி நடந்தது ஆரம்பத்தில். இப்போ தற்போதும் அதை ஒரு கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்போ கொழும்பு பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ ஒன்று எடுத்தோம்னு சொன்னால் அது எந்த வித அலங்காரமும் இல்லாமல் சாதாரணமாக ஒரு ஒரு ஆட்டோவை எப்படி வாங் கொள்வனவு செய்கிறோமோ அதே மாதிரி ஓடுறாங்க. ஆனால் எங்களோட தமிழ் பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டா ஒரு ஆட்டோவை வாங்கினா அதுக்கு லைட் பூட்டுறதா இருக்கட்டும், ஒரு டிசைன்கள் பண்ணுறதா இருக்கட்டும், கோன், அந்த கோன் சாதாரணமாக ஒரு ஆட்டோவுக்கும் நல்ல கோன் தான் வரும். அதுக்கே நிறைய ஒரு சவுண்டுகளை வச்சு இது என்ன பாட் பாக்ஸ் பாட்டு பாக்ஸுகளை பூட்டி இவ்வாறான இதுகள் ஏன் இது கட்டாயம் அவசியமானதா? அது
என்னென்னு பார்க்க போனால் யாழ்ப்பாணத்தில் இப்போ என்னென்ன என்ன பிரச்சனை அதான் சொன்ன முதல் சொன்ன மாதிரி என்ன தங்களோட திறமையை வெளிக்காட்டுறது ஒரு இது ஒன்று இருக்குது. மற்றும்படி இந்த மற்றவனை விட நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு காட்டுறதுக்காக லைட்டுகளை பூட்டுறது, ஆடம்பர இது சோடினையில பூட்டுறதால வீதி விபத்து தான் கூட ந நடக்குது இப்போ யாழ்ப்பாணத்துல எல்லாம்.
இப்போ என்னண்டா ஐயா, அதிகமான வீதி விபத்துக்கள் ஏற்படுது. இந்த வீதி விபத்துக்கள் எதனால எதன் காரணமாக ஏற்படுது என்று கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க. இந்த மனு இந்த மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு அற்று வாகனங்களை செலுத்துறாங்க, இது எதனால ஏற்படுது?
விபத்துக்கு பல காரணங்களை சொல்லலாம். ஒன்று என்னென்றால் வலி வேகமாக வாகனத்தை ஓட்டுறது. மற்றது இளம் பொடியல் பிள்ளைகள் லைசன்ஸ் இல்லாமல் ஓடுது. இதை கவனிக்கிறதுக்கு போலீஸ் திணைக்களமோ இல்லாட்டி போலீஸ் திணைக்களம் ஏதோ ஒரு வகையில் உடந்தையாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது வாகன போக்குவரத்து திணைக்களம். அதில் நான் சொல்கிற மாதிரி இன்றைக்கு ட்ரையல் ஓடுனா நாளைக்கு லைசன்ஸ் எடுக்கலாம். இப்படியான ஒழுங்கினங்கள் இருக்கிறதால விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது. மற்றது சாரதி அனு சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமலும் ஓடுறாங்க. இதுவும் விபத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம்.
இப்போ என்னண்டா ஐயா, இப்போ ஒரு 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 பைக் கொண்டு வருதுன்னு சொன்னால் அங்கேருந்து வர சாரதி வந்து ஒழுங்கு முறையில் வந்தாலும் எதிரே வர சாரதி வந்து தவறான முறையில் வந்து இரு வாகனங்களும் மோதும் போது அந்த சாரதி மீதும் அப்போ ஒரு காயங்களோ உயிரிழப்புகளோ ஏற்படுது, அவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுது. அப்போ இது தடுக்கிறதுக்கு இவ்வாறான விடயங்களை தடுப்பதற்கு என்ன செய்யலாம், எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம்?
இது பொதுவாக வாகன சாரதிகளும் போலீஸ் திணைக்களமும் ஒத்துழைச்சால் இதை இதை திருத்துறதுக்கு கஷ்டம் இல்லை. வாகன சாரதிகள் வலு மோசமாக நித்திரையில் வாகனம் ஓடுறது இதெல்லாம் விபத்துக்கு ஒரு காரணமாக இருக்குது. இனி அடுத்தது இந்த போலீஸ் திணைக்களம், அதுவும் எல்லாரையும் நான் சொல்ல இயலாது. ஒரு சிலர் இப்படி இருக்கிறதால அந்த வீதி விபத்து நடக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்குது.
இவ்வாறான விடயங்களை குறைப்பதற்குத்தான் ஆரம்பத்தில் இந்த அரசாங்கம் வந்த முதல் கட்டத்தில் Clean SriLanka திட்டத்தை கொண்டு வந்தது. அந்த திட்டம் கொண்டு வந்து என்ன நடந்தது என்று ஒன்று இதுவரையும் ஒரு தகவலும் இல்லை. அதன் மூலம் என்ன பூர்த்தியாகி கொண்டு வருதுன்னு விளக்கமும் இல்லை. அப்போ அந்த திட்டம் வந்தது வீதி விபத்துக்களை குறைக்கிறேன்னு சொன்னது, மாணவர்களுக்கு சில விழிப்புணர்வுகளை கொடுத்தாங்க, அப்படி சில விஷயங்கள் நடந்தது. ஆனால் இப்போ இந்த இது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிற மாதிரி இல்லை. போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான விளக்கங்களே கொடுப்பதில்லை. இது எதனால் இருக்கும் இந்த நடவடிக்கை வருது, திரும்ப நிற்குது, திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒரு விபத்து, ஒரு பாரிய விபத்து ஏற்பட்டால் தான் Clean SriLankaன்னு ஒரு பெயரே நாங்கள் கேள்விப்படக்கூடியதாக இருக்கு. அப்போ இது என்ன நடக்குது இந்த நாட்டில்?
பாடசாலை மட்டத்தில் விழிப்புணர்வு தேவை. அதுக்கு போலீஸ் திணைக்களம் அந்த ஒவ்வொரு பாடசாலையிலையும் சமூகம் கொடுத்து தங்களோட சட்டத்திட்டங்களை மாணவர்களுக்கு போதிக்க வேணும், சிறுவர்களுக்கு போதிக்க வேணும். அப்போ இனி அடுத்தது நான் சொன்ன விஷயங்களும் இந்த விபத்துக்கு காரணமாக இருக்குது. அப்போ இது பொதுவாக வாகன சாரதிகளும் மற்றது இது சம்பந்தமான திணைக்களங்களும் ஒத்துழைச்சா இந்த விபத்து விபத்தை குறைக்கிறது அவ்வளவு கஷ்டமான காரியம் இல்லை.